ஒண்ணு ரெண்டு அண்ணன் ஒன்னாம் நம்பர் யாருல? ரெண்டாம் நம்பர் யாருல? ஒன்னாம் நம்பர் இல்ல இல்லையா? நம்பர் ஒண்ணு குமரையா முயற்சிக்கு யாருங்கய்யா? இதுக்கு இங்கிட்டு மாடு வச்சு விட மாட்டான், பின்னாடியே பிடிக்க.
எதுக்கு ஒண்ணா நம்பரு எத்தனைண்ணே?
அண்ணே ஒன்னாவது மாடு வந்துட்டீங்களா? கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, கொஞ்சம் வாங்க. கட்ட முடியலையா அந்த சாரதிகள் கிட்ட? நல்லா இழுத்து வைங்க. ராமண்ணே நிக்கிறேன். எங்க ஐயா விரைவில் நான் மாட்டை வரிசை அதெல்லாம் கேட்க மாட்டேன், நான் சொல்றதே நடக்கும். பேசுறது வாத்தியாருங்களா? சீட்டு வாங்கிட்டு வரீங்களா? மாநில பொருளாளர் கொடி.
மாணவநகரி காசிநாத தேவர் புலியூர் அரவிந்தன் நினைவாக. இரண்டாவதாக சோமனி வயல் காளிமுத்து, மூன்றாவதாக சாணியன் வயல் P M K Pandi Karpod Karthik S R N co S P M Salam Puliyur Aravindan நினைவாக மாணவநகரி காசிநாத தேவர். S M M Rafi S R N co S P M Salam மாணவ நகரி காசிநாத தேவர் புலியூர் அரவிந்தன் நினைவாக. தற்பொழுது இரண்டாவதாக சேமணி வயல் காளிமுத்து அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக பொய்யாத நல்லூர் பி எம் எஸ் சின்ன மரக்கேர் மாடு கவனம், போஸ்ட் மரம் அன்னைக்கு கவனம், மாடு அலசுது கவனம். மீண்டும் முதலாவதாக S P Pattanam S M M Rafi S R N co S P M Salam மாணவநகரி காசிநாத தேவர் புலியூர் அரவிந்தன் நினைவாக.
லேசா குறைச்சு போனேன்.
ஆ பொறுமை பொறுமை.
இரண்டாவதாக S P Pattanam S M H Umar அவர்களுடைய மாடு.
ஆ ஃபஸ்ட் மாடு விட்ருமா?
மூன்றாவதாக Saniyanvayal P M K Pandi S R I brothers அவர்களுடைய மாடு. நடைபெறுகிற சிறிய மாட்டில் மொத்தம் இருபத்தி இரண்டு வண்டிகள், ஆறு பரிசு. சரியா இப்போ நாலு ரோட்டுக்கு முன்னாடி அந்த பள்ளிக்கூடத்துக்கிட்ட போய்கிட்டு இருக்கோம். தேசி மெட்ரிக் பள்ளிக்கு நேரா போறோம். அண்ணே மறுபடியும் சொல்றேன், வேகம் இந்த பக்கம் வைனே, இடது உனக்கு இடது பக்கமா வைனே. மீண்டும் முதலாவதாக S P Pattanam S M M Rafi S R N co S P M Salam Manavanagari Kasinatha Thevar Puliyur Aravindan நினைவாக இருபத்தி இரண்டு வண்டி. முதமாடு எஸ்பி பட்டணம் எஸ். தற்பொழுது இரண்டாவதாக S P Pattanam S M H Umar, மூன்றாவதாக கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. தற்பொழுது முதலாவது வந்துட்டோம். இடையில கட்ட இருக்கும்னா ரொம்ப கவனமா வரணும். இரண்டாவதாக S P Pattanam S M M Rafi S R N co S P M Salam Manavanagari Kasinatha Thevar Puliyur Aravindan நினைவாக. தற்பொழுது மூன்றாவதாக S P Pattanam S M H Umar அவர்களுடைய மாடு.
இந்த மூணு மாடை விடுங்க. மூணு மாடை மட்டும் விடுங்க.
மொத்தம் இருபத்தி இரண்டு வண்டிகள், ஆறு பரிசுனே. இருபத்தி ரெண்டு வண்டி, ஆறு பரிசு. சாரதிகள் கவனம், குறுக்க கட்ட குறுக்க கட்ட உங்களுக்கு இடது பக்கமாகவே வந்திருக்கேன். வெள்ளையபுரம் திருவாடானை பந்தய மாட்டின் உரிமையாளர்கள் கூட்டமைப்பின் சார்பாக நடத்தப்படுகிற இந்த ஐந்தாவது ஆண்டு பந்தய விழாவின் சிறப்பு பந்தயமாக கடைசி நிறைவு பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது முதலாவதாக கலிய நகரி தேவர் மகன் தற்பொழுது இரண்டாவதாக S P Pattanam S M M Rafi S R S P M Salam. Tata Ace கவனப்பட மாடு ஒரு பக்கத்தில் நல்லா ஒதுக்கி பார்த்துக்கோங்க. இரண்டாவதாக எஸ் பி பட்டணம்
இருக்கா? ஆ சூப்பராக இருக்குது.
S P M Salam.
கேப் கிடைச்சா ஓரம் கட்டவா எப்படி?
ஆ இல்லை இல்லை பார்த்துக்கலாம்ப்பா. அப்படியே ரெண்டு ரெண்டாக விடுங்க. இதே மாதிரி போகும். இது வரிசை கட்டி இல்லை, ஆ வரிசை கட்டி ஏற்றாங்களே, அப்படியே மெதுவாக போட்டோம் விடலாம்.
ஆ போக விடவா?
ஆ விடுங்க விடுங்க.
இந்த விடக்கூடாது. டக்குன்னு நம்ம ஏதாவது கேப் மாடு இருக்க மாதிரி போகிற மாதிரி இருக்கணும்.
ஆ
சில சில பிரியா பார்த்தீங்களா? நம்மளுக்கு ஏதாவது வழி இருந்துச்சா தான் லெஃப்ட் கட்டி பாட்டணும். நீ ஓரம் கட்டவா? கேப் கிடைச்சா ஓரம் கட்டவா? பின்னாடி வர மாடு பார்ப்போமா?
ஆ ஆ வரேன் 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 வரேன். எல்லாம் எல்லாமே காட்டுங்க. ஆ
ஏன்னா ஏதாவது லெஃப்டோ ரைட்டோ நம்ம இதான் எங்க நம்ம மாடு வருதா இல்லையா?
நம்ம மாடு வந்து நம்ம நம்ம மாடு சொல்லுங்க மச்சான்.
எல்லாம் நம்ம ஓரம் கட்டி
விட்டுட்டு போப்பேன்.
அது பின்னாடி ஒரு camera வருது இருக்கு.
ம்
எல்லா மாதிரியுமே கவர் பண்ணுவோம். முன்னாடி போட்டோம், முன்னாடி போட்டோம்.
ஆ
இதில் ஏதாவது கேப்பு ஓரம் கட்டவா?
ஆ ரோடு ரோடு கிராஸ் ரோடு தான் ஓரம் கட்டுங்க.
எனக்கு வேணாம்ல.
ஆ ஆ இறங்க. ஆ ஏய் வேறு மாடு வருதா இல்லையே. போ
கவர் பண்ணுங்க, கவர் பண்ணுங்க.
இப்போ அப்புறம் கொடி சுற்ற வந்துட போடல, கொடி வந்துடும்.
ஆ ஓடி. ஆமாம்,
ஓகேவா? ஆ ஃபஸ்ட் மாடு போயிருக்கேன்.
போயிடுவா.
ஆ போயிருக்கேன்.
நாலு மாடுமே தெரியுதா?
ஆ
எல்லா மாடுமே கவர் பண்ணுவோம்.
ஆ
என்ன கொடிய கரெக்டாக கவர் பண்ண இறங்குனேன்.
ஏ திருப்ப ஏறு திருப்ப ஏறு திருப்ப கொடுத்துட்டாங்க கொடுத்துட்டாங்க கொடுத்துட்டாங்க.
கொடுங்க
எனக்கு நானே பைக்கில் வந்து எடுக்க வேண்டியதான் போல அவங்க அவங்க நம்மள ஓடிட்டா மாட்டு பைக் எடுத்து ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு ஒத்த கையில எடுத்துட்டு வரவா அப்படி முன்னாடி.
எது அப்படின்னா ரொம்ப ஈஸியாக போயிருங்களா?
ஆ ஈஸி தான், பிரச்சனையே இல்லை.
பா தலைவர் நம்ம போவோம்.
நாலு மணிமே தெரியுதா?
ஆ போயிருங்க போயிருங்க.
இந்த நாலு முன்னாடி தான் ரெண்டு கேமரா போகுது.
ம்.
ஃபஸ்ட்டுக்கு போயிருக்கேன். நம்ம கொடிய ஃபஸ்ட்டு மாடை காட்டிடுவோம்.
இதானே எல்லாமே இதுதான் நல்லா நாலுமே காய்ச்சா சூப்பராக இருக்கும்.
ஃபஸ்ட்
கன்னட அடுத்த வருஷம் அடே ராபர்ட் பேர்லாம் அடுத்து
மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா அவர்களுடைய மாடு ரெண்டு மூணு வரட்டிருக்க பெரிய ரோடு. இரண்டாவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான், மூன்றாவதாக எஸ் பி பட்டணம், நான்காவதாக வட்டானம், ஐந்தாவதாக எஸ் பி பட்டணம் மாணவ நகரி போட்டும். ஆறு பரிசு இருக்கு அண்ணே. அஞ்சாவது மாடு பின்னாடி பைக் வராது. ஆறு பரிசு இருக்கு. பைக்கு நிப்பாட்டிக்கிறீங்க. ஆறு பரிசு இருக்கு. கீழவட்டி சின்ன தம்பி ஐயா ஆறு பரிசு இருக்கியா. மதமாடு கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக ஓடிருங்க. பைக்கினிக்கு பைக்கினிக்கு சதீசனே பைக்கினிக்கு. இரண்டாவதாக வட்டானம் கனி பிரதர்ஸ் வெள்ளையபுரம் யூசுப்பியா சூப்பர் மார்க்கெட் ஜமீல் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக வெள்ளையபுரம் யூசுப்பியா அஜ்மல் கான் அவர்களுடைய மாடு. நான்காவதாக S P Pattanam S R N co Manava Nagari K R Subbu Thevar
மாடு பக்கத்துலேயே போகுது. ஃபஸ்ட் மாடு ஃபஸ்ட் மாடு போகுது.
நினைவாக நாகநாத தேவர். சார் பையன் முதமாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா போயிரு.
ஃபஸ்ட் மாடு முன்ன போகுது.
கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா அவர்களுடைய மாடு.
ஆ சரி, காட்டி காட்டிட்டு வந்துருவாங்க. லைட்டாக காட்டிட்டு வந்துடுவோம்.
தற்பொழுது இரண்டாவதாக வட்டானம் கனி பிரதர் வெள்ளையபுரம் யூசுப்பியா சூப்பர் மார்க்கெட் ஜமீல் அவர்களுடைய மாடு.
மாணவன் நகரி கே ஆர் சுப்புத்தேவர் நினைவாக நாகநாத தேவர். மதமாடு தனியா கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா அவர்களுடைய மாடு. விழு இல்ல கனி பிரதர்.
சொல்லுங்கண்ணே. மாமாடு
மைக் வண்டிக்கு முன்னாட நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சிறிய மாட்டில் மொத்தம் இருபத்தி இரண்டு வண்டிகள். அதில் முதல் மாடாக தனியாக மைக் வண்டிக்கு முன்னாடி வந்துகிட்டு இருக்கு. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வெள்ளையாபுர பந்தயத்தில் சிறிய மாட்டில் மொத்தம் இருபத்தி இரண்டு வண்டிகள். அதில் முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியாக வந்துகிட்டு இருக்கு. நம் வீடியோ எடுக்க வாகன உதவி செய்த யூசிபியா சூப்பர் மார்க்கெட் வெள்ளையபுரம் அவர்களுக்கு
ஏங்க பருத்தி கொட்டை தவிடு எல்லாம் மொத்த விலையிலையும் சொல்லுவீங்க. அதே சொல்லலையா? சூப்பர் மார்க்கெட்டு இல்லை, ஆஃபர் ரேட்டு பாதி ரேட்டுன்னு சொல்லுங்க.
அப்புறமா வேகத்தில் இருப்போம்.
இதான் முத மாடு, முத மாடு, முத மாடு, இதான் முத மாடு, இதான் முத மாடு. என்ன ஒரு கலினேர் தானா?
கல்யாணம்
மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா அவர்களுடைய மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா. இரண்டாவதாக Vattanam Kani brothers Vellayapuram Yusufiya super market Jameel.
போங்க அப்படி போங்க.
மூன்றாவதாக S P Pattanam S M Nagari K R Supputhevar நினைவாக நாகநாத தேவர். மூன்றாவதாக வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான். தற்போது நான்காவதாக வெள்ளையபுரம். விரசு ஓட்டிக்கங்கப்பா, குப்பை வண்டி இருக்கிற விரசு ஓட்டிக்கங்க, மறிச்சுக்கிறாங்க. நான்காவதாக வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான். ஐந்தாவதாக எஸ்பி பட்டணம் எஸ் எம் ரபி. முறமாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா கலியநகரி. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக S P Pattanam S R அன்கோ மாணவ நகரி கே ஆர் சுப்பு தேவர் நினைவாக நாகநாத தேவர். மூன்றாவதாக Vattanam Kani brothers Vellayapuram Yusufiya super market Jameel அவர்களுடைய மாடு. நான்காவதாக வெள்ளையபுரம் யூசுப்பியா அஜ்மல் கான் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக S P Pattanam S M M Rabi S R அன்கோ S P M Salam மாணவ நகரி காசிநாத தேவர். முதமாடு மைக்கொண்டிக்கு முன்னாடி தனியா கலிய நகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா அவர்களுடைய மாடு.
ஆ போயிட்டு இருக்கேன், போய் போகணும்.
இரண்டாவதாக S P Pattanam S R Ango Manavanagari K R Subbuthevar நினைவாக நாகநாத தேவர். எஸ்பி பட்டணமா வட்டானமா? மீண்டும் இரண்டாவதாக எஸ்பி பட்டணம், மூன்றாவதாக வட்டானம் கனி பிரதர்ஸ் வெள்ளையபுரம் யூசுப்பியா சூப்பர் மார்க்கெட் ஜமீல். விரசு மட்டும் ஓட்டுங்க, யாரும் மறிச்சுக்க கூடாது. கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, கார் போட்டுமியா. முதல்நாடு கலியநகரி, இரண்டாவதாக எஸ்பி பட்டணம், மூன்றாவதாக வட்டானம் வெள்ளையபுரம். போட்டும் போட்டும், கோயில் லெப்ட்ல ஓரம் கட்டிக்க. இரண்டாவதாக எஸ்பி பட்டணம். மாட்டை அமுக்குங்க.
சூப்பர். Sorry sorry.
ஆறாவது மாடு காணோம்.
ஆறரை லட்சம்.